வாழ்க்கை இருக்கிறது, நட்பு வாழ்க்கை, உறவுகள் வாழ்க்கை, நாம் பார்க்கக்கூடிய அத்தனை துறைகளிலும் அறவே ஒற்றுமை இல்லை என்று சொல்வதை விட சுத்தமா அந்த எண்ணமே வரமாட்டேங்குது. எந்த துறையோட எடுத்துங்க, நான் யாரையும் குறிப்பிட்டு காமிக்கல, காலத்துக்கும் நேரத்துக்கும் அது ஒத்து வருவதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஐம்பது ஆண்டு காலமாக, எழுபது ஆண்டு காலமாக ஒரு கொள்கையில இருந்து கொண்டு திடீரென்று பிறழக்கூடிய மனிதர்களை நம்மால் பார்க்கத்தான் முடிகிறது. எங்க போச்சு ஒற்றுமை? ஒரு காலத்தில் இதுதான் சிறந்தது, இதுதான் உயர்ந்தது என்றெல்லாம் மாறு தட்டி கொண்டவர்கள் நவீனம் வந்ததற்கு பின்னாடி, கொஞ்சம் சொகுசு வாழ்க்கையை பார்த்ததுக்கு பின்னாடி ஐம்பது ஆண்டு கால கொள்கையெல்லாம் குப்பைக்கு போயிடுச்சு. நம்ம கவனிச்சு பார்க்கணும். இந்த பழக்கத்தை தான் இந்த கால தலைமுறை மக்கள் பார்க்கிறார்கள். ஏப்பா பெரிய கொள்கையில இருந்தவர் இன்னைக்கு சரிஞ்சிட்டார், இன்னைக்கு சொகுசு வாழ்க்கையுடைய கொள்கையின் பக்கம் திரும்பிட்டார். இன்றைய தலைமுறைகள் பார்க்கிறார்கள். யாரும் நிலையாக இருக்க வேண்டிய அவசியம் அல்ல, எந்த கொடியும் பிடிக்க வேண்டிய தேவையில்லை. விருப்பம் உள்ளவர்கள் யார் யார் எதில் தோணுதோ அது இருந்து கொள்ளலாம் என்று சொல்லும் அளவுக்கு இஸ்லாத்திலும் சரி, இஸ்லாம் அல்லாத மற்ற சமயத்திலும் சரி, மனிதர்கள் ஒற்றுமை என்ற தன்மையோடு வாழ்வது கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கொள்கையா இருந்தாலும் சரி, கோட்பாடா இருந்தாலும் சரி, ஒற்றுமையிலே உறுதியாக நிற்க வேண்டும். உறுதியோடு நின்றால் தான் வருங்கால தலைமுறைக்கு அதை நம்மால் சமர்ப்பிக்க முடியும். இல்லை நம்மளை பார்த்து அவங்க என்ன பாடம் கற்பாங்க, வழிகட்டு தான் போவார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் எத்தனை விஷயம் வேண்டுமானால் எடுத்துக் கொள்ளுங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, எல்லாவற்றிலும் இன்றைக்கு பிளவுகள் அதிகமாக காணப்படுகிறது. இந்த பிளவுகளை சரி செய்து கொண்டால்தான் நம்மோடு வாழக்கூடிய நம் இளவர்களுக்கு, நம்மளுடைய வாலிப யுவதிகளுக்கு நம்மால் நல்ல படிப்பினையும் பாடங்களை அவர்களுக்கு தர முடியும். வருங்காலத்தில் அவர்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு வழிவகுப்புகளை நம்மால் உண்டாக்க முடியும். இல்லைன்னு சொன்னா வருங்காலத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு பள்ளிவாசலாக இருக்கட்டும், ஒரு மதரசாவாக இருக்கட்டும், அல்லது எந்த ஸ்தாபனமாக இருக்கட்டும், பத்து நாளைக்கு மேல நிர்வாகம் நீடிக்காது. நீ சொல்றதை நான் கேட்கணுமா, நான் சொல்றதை நீ கேட்கணுமா, உன் சொல்லுதான் உயர்ந்ததா என்ற தேவையில்லாத பிளவுகள், பிரச்சனைகள் நிர்வாகத்திற்குள்ளே உண்டாகும், ஒரு ஸ்தாபனத்துக்குள்ளே உண்டாகும், குடும்பத்திற்குள்ளே உண்டாகும். இப்படி எல்லாவற்றையும் கவனித்து வாழும் காலத்தை நாம் ஒருங்கிணைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நாம் முதலில் ஒன்றுபடுவதற்கு முன் வர வேண்டும். அப்படி நாம் உருவாகிட்டோம் சொன்னாக்கா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிற சமுதாயத்துக்கு ஒரு கால தலைமுறைகள்ல நாம் பெற்ற பிள்ளைக்காக நம்முடைய வாழ்க்கையை ஒரு படிப்பினையாக அல்லாஹ் வழங்குவான். எங்க அப்பா ஒற்றுமையா வாழ்ந்தாங்க, எங்க அப்பா கணவன் மனைவியோட நிம்மதியா ஒன்னா வாழ்ந்தாங்க, குடும்பத்தோட ஒருங்கிணைச்சு போனாங்க, குடும்பம் தான் முக்கியம்னாங்க, உறவு தான் முக்கியம்னாங்க, அந்த கொள்கையில நாமும் வாழ்வோம் என்று உங்கள் பிள்ளைகள் வருவார்கள். நீங்கள் வாழாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? உங்களை போன்று தனித்துத்தான் வாழ்வார்கள். குடும்பம் வேண்டாம், உறவு வேண்டாம், எதுவும் வேண்டாம், நாங்கள் தனியாக வாழ்கிறோம் என்று உலகத்தில் தனிமை வாழ்க்கையை விரும்புவார்கள். அது பரக்கத்து இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலே மக்கமா நகரிலே நீங்கள் எல்லாம் உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு போயிருந்தால் பார்த்திருக்கலாம். ஹஜ்ருல் அஸ்வத் கல் நாலு மூலைகள் ஒரு மூலையில பொதிக்கப்பட்டிருக்கும். அந்த கல்லை அன்றைக்கு எடுத்து வைப்பதற்கு பல்வேறு கோத்திரங்கள் சண்டையிட்டார்கள். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு குப்பையை தூக்கி தூரம் போறதுக்கு சண்டை தேவையா? அல்லது ஒரு கல்லை அகற்றுவதற்கு கருத்து வேறுபாடு தேவையா? ஒரு பெரிய ஹஜ்ருல் அஸ்வத் கல், சுவனத்தில் வந்த கல், அதை அன்றைக்கு ரசூல் வருவதற்கு முன்னாலே ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு, இது நமக்கான அல்லாஹ் தந்த நியமத்து, இந்த கல்லை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். வரலாற்றில் அந்த கல்லை நிறைய முறை திருடி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு முன்னாடியே ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை பல முறை திருடி இருக்கிறாங்க. அதுல ஒரு பகுதி தான் இப்ப நீங்க பார்க்கிற ஹஜ்ருல் அஸ்வத், நீங்க தான் திருடப்பட்டிருக்கு சொர்க்கத்துல வந்த கல்லுனால. அந்த கல்லை எடுத்து வைப்பதற்கு பல கோத்திரங்கள் சண்டை போடுகிறார்கள். குறைஷி கோத்திரம் தான் எடுத்து வைக்க வேண்டும், ஹாஷிம் கோத்திரம் தான் எடுத்து வைக்க வேண்டும் என்று பல கோத்திரங்கள், எங்களுடைய கோத்திரம் தான் உயர்ந்தது என்று பல சண்டை போய்கிட்டு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக நடந்து வந்து சண்டையை முதல்ல விசாரித்தாங்க. என்ன சண்டை? சொன்னார்கள், இந்த கல்லை எடுத்து வைப்பது பெரிய பிரச்சனையாக சொல்லலாம். இந்த கோத்திரம் அந்த கோத்திரம் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே அடித்துக் கொள்கிறோம், இதை நாங்கள் யார் தான் எடுத்து வைப்பது, ஆனால் நாங்கள் தான் எடுத்து வைக்கணும் என்று ஒவ்வொருத்தரும் முடிச்சு நிற்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருசெல்லாம் ஒன்றும் யோசிக்கல.